Hi viewers, welcome to Filmy Focus. இது ஸ்டோரி பிஹைண்ட் சக்சஸ். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்க்க போறது யாரு அப்படின்னா, இவரை வந்து பிராங்கோட ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னு சொல்லலாம். பிராங்க் அப்படின்னா இப்படி கூட பண்ணலாம், இவ்வளோ ஜாலியா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்குலாம் தெரிவிச்சவர். அண்ட் ஃபன் பண்றதுக்கு இவரை விட்ட ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். So no further delay, let's welcome fun பண்றோம் விஜே சித்து. ஹாய்,
வணக்கம். என்ன சேனல் மறந்துட்டேன். Filmy Focus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். பாருங்க, ஜிகு ஜிகுன்னு.
ரொம்ப நல்லா இருக்கீங்க. இங்க இங்க ம் ம்
ஆமா, இங்கதான். ஸோ அப்பாவாயாச்சு, அழகான ஹஸ்பண்ட் ஆயாச்சு. ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கு? பேரண்டிங் லைஃப் முக்கியமா எப்படி இருக்கு?
ஆடா, அதை ஏன்பா கேட்குற? நல்லா இருக்குப்பா, ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கு. ஆனால் பேச்சுலராக இருக்கும்போது இன்னும் நல்லா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. பொண்டாட்டி பார்த்தாலும் பாப்பா, அது நல்லா இருந்தது, இதுவும் நல்லா இருக்கு.
ஆமா.
எப்படி சொல்றது, இப்போ பாப்பாலாம் வந்ததுக்கப்புறம் நிறைய கமிட்மெண்ட் வந்துருச்சுப்பா.
ம்
மந்த்லி பட்ஜெட் போடும்போது பாப்பாவுக்குன்னு ஒரு பட்ஜெட் வருது, அதுக்காக சம்பாதிக்கணுமோ அப்படின்ற ஒரு பயம் வருது.
ம்
சொல்றதுல என்ன பாருங்க, டயாப்பர் ஆயிரம் ரூபா விற்கிறாங்கப்பா.
ம்
ஒரு எழுநூறு ஒரு ரூபா மொதல் இருந்தது, இப்போ இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபாய் ஆகி போச்சு. ஆனால் அதே எத்தனை இருக்குமோ அந்த பேக் தான் இருக்குது. ஸோ இதுக்காகவே தனியாக சம்பாதிக்கணுமோ அப்படின்லாம் தோண ஆரம்பிக்குது.
ம்
இருந்தாலும் ஒரு பயம் இருக்குது. இப்போ முன்னாடி வாழ்க்கையை நினச்சி பேச்சுலராக இருக்கும்போது ஒரு பயமே கிடையாது, அடுத்தது என்ன அப்படி போயிடலாம் அப்படின்னு இருந்தது.
ம்
இப்போ ஒய்ஃபு பாப்பா இப்படிலாம் வந்ததுக்கப்புறம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இப்போ தான் வருது.
ம் ஓகே சித்து, நீங்க வந்துட்டு ஸ்கூல் எங்க பண்ணீங்க, காலேஜ் என்ன பண்ணீங்க, அண்ட் சென்னைக்கு மஞ்சப்பை தூக்கிட்டு எப்படி வந்தீங்க, சினிமாக்குள்ள உங்களோட என்ட்ரி எப்படி இருந்திருக்கு, மீடியாக்குள்ள எப்படி வந்தீங்க, இதை பத்திலாம் வந்துட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி எங்களுக்கு சொல்லுங்க.
ஆனால் தெரில அது. ஏங்க ஆவுன்னா இது என்ன நல்ல கதையாகுது. யார் எங்கே கேட்டாலும் ஊர்லேருந்து மஞ்சப்பை தூக்கிட்டு வந்தவன் தானே. மஞ்சப்பையெல்லாம் மாறி சூட்கேஸ் மாறி, சூட்கேஸ்லேருந்து இந்த ட்ராலிக்கு மாறி, ட்ராலிலேருந்து இப்போ back pack, A what is this back packing மாதிரி வேற லெவலில் போயிட்டு இருக்கிறோம்.
எப்பா இங்கிலீஷ் கத்துக்கிட்டப்பா?
இன்னும் மஞ்சள் பையெல்லாம் சொல்லாதீங்க. கஷ்டம் இருந்தது. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்தது இல்லை. நம்ம ஊர்லேருந்து கிளம்பி வந்த பசங்க, நம்ம கூட காலேஜ் படித்து இங்கே வந்து செட்டில் ஆன பசங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இருபது முப்பது ஃபேமிலி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு போய் இந்த வீட்டில் சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு போய் இன்னொரு வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். காசு இல்லைன்னா உரிமையாக ஃபோன் அடித்து காசு அனுப்பி விடுன்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு. இந்த ஊர்லேருந்து வந்திருக்கோம் இல்லையா, இந்த ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு. ஸோ எந்த ஹெல்ப்னாலும் நாளைக்கு போய் அவங்கள்ட்ட நிற்கிறதுக்கான எல்லாமே இருந்துச்சு. இன்னொன்று, மீடியானாலே எல்லாரும் வீட்டில் பேசிக்காக பயப்படுற மாதிரி தான். நம்ம வீட்லேயும் பயங்கரமாக பயந்தாங்க. ஆனால் அப்பா ஒரு பெரிய சப்போர்ட்டு, அப்பா தான் பெரிய பெரிய சப்போர்ட்டு. ஏன்னா இன்ஜினியரிங்கு இன்ஜினியரிங்கும் வீட்டோட கம்பல்ஷனால தான் இன்ஜினியரிங். அப்படி இல்லைன்னா மீடியா தான் எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ வேண்டாம், நம்ம வீட்டில் ஒரு இன்ஜினியர் இருக்கணும், இந்த வழக்கமாக சொல்லுவாங்க இல்லையா, வீட்டுக்கு தென்னை மரம் மாதிரி வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்கணுன்ற மாதிரி நீ இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் சொன்னாங்க.
படிச்சீங்களா?
ஆ படித்தேன் படித்தேன்னு சொல்ல முடியாது, போயிட்டு வந்தேன்னு வேணா சொல்லலாம். போவேன் வருவேன், இப்படியே அந்த நாட்கள் நாலு வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில.
ம்
ஃபைனல் இயரில் ஒரு சின்ன சம்பவம், சம்பவத்தை முடிச்சுட்டு தான் நான் இந்த ஊருக்கு கிளம்பி விம்புக்காக வந்தேன்.
ம்.